நம்மை விசாரிக்கும் நல்ல தகப்பன். கடந்த வாரம் முழுவதும் விசாரிக்கிற தேவன். இந்த செய்திகள் எல்லாம் நம்ம கேட்டோம், ஆசீர்வாதமாய் நமக்கு இருந்தது. நம் ஆண்டவர் விசாரிக்கிற தேவன். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, விசாரிக்கிற தேவன். எந்த காரியத்தையும் குறித்து கவலைப்படாதீங்க, பொறுமையா இருங்க. கர்த்தர் விசாரித்து நம்மை நடத்துகிற ஆண்டவர். கர்த்தர் விசாரிக்கும் வரை, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிடும் வரை நீங்க ஜெபித்து கொண்டே இருங்க. கர்த்தர் செய்யும் வரை காத்திருங்க. நிச்சயமாக ஆண்டவர் நமக்காக நன்மையானதை செய்து முடிப்பார். நல்ல தகப்பன், நல்ல தகப்பன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாய் இருக்கிறாராம். சத்துருக்கள் முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கிறவர். வெள்ளம் போல சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வந்தாலும் தேவ ஆவியானவர் நமக்காக ஜெய கொடியை ஏற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை உங்களை சுற்றிலும் சத்துருக்கள் இருக்கலாம். வேலை ஸ்தலத்துல சத்துருக்கள் இருக்கலாம், வீட்டுல ஒரு வேளை சத்துருக்கள் இருக்கலாம், எங்க சென்றாலும் உங்களுக்கு சத்துருக்கள் சூழ்ந்து இருக்கலாம். கவலையே படாதீங்க. ஆவியானவர் உங்களுக்காக ஜெய கொடியை ஏற்றுவார். ஹல்லேலூயா. தானியேலுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினார்கள். சாத்ராக் மேஷாக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினார்கள். ஆண்டவர் கைவிடல. ஜெபிக்கிறவனையும் துதிக்கிறவனையும் ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். வசனத்துக்கு பயப்படுகிறவர்களை ஒரு நாள் கர்த்தர் விடவே மாட்டார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா.